ஏண்டா, ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோடா. நம்ம வீட்டில் செய்கிற சமையல், நம்ம வீட்டில் செய்கிற உணவுப் பொருள், இதுதான் நமக்கு ஆரோக்கியமானது, பாதுகாப்பானது, சத்தானது எல்லாமே. வெளியில் ஹோட்டலில் நீ எது வாங்கி சாப்பிட்டாலும், அது எவ்வளோ பெஸ்ட்டு ஹோட்டலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குவாலிட்டியான ஒரு ஹோட்டலாக உன் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் சரி, அது வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வெளியில் போயிருக்கோம், எங்கேயும் சாப்பிட எதுவும் இல்லை, டைம் ஆயிடுச்சு அப்படின்ற சூழ்நிலையில் தான் அது. அடிக்கடி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, அடிக்கடி ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அனாவசியமான விஷயங்கள். இதில் நம்முடைய பணம் தேவையில்லாமல் செலவாகுது, நேரம் விரயமாகுது, முக்கியமாக நம்மளுடைய ஹெல்த் வந்து ஒரு கேள்விக்குறி ஆகுது. நம்ம ஹெல்த்தை நம்மளே காசு கொடுத்து கெடுத்துக்கிறோம். வீட்டில் நீ வெளியில் என்ன சாப்பிட்றியோ அதை வந்து வீட்டிலே கூட அந்த மெனு வந்து வச்சுக்கிட்டு பார்த்து அழகாக நீ வந்து யூடியூப்பில் பார்த்தோ இல்லை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோ அழகாக நீ வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமானது, பாதுகாப்பானது, உனக்கு காஸ்ட் சேவிங் மெத்தடு, திருப்தியாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சாப்பிட்றத குறைச்சிக்கோ, அதான் உனக்கு நல்லது. ஓகேவா? புரியுதா உனக்கு?
நியாயமாடா இதெல்லாம்?